பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் பேராலே ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, புதிய நாளை காண்பதற்கான கிருபையை நமக்கு ஆண்டவர் பாராட்டியிருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நாம் கடப்பது அவருடைய சுத்த கிருபையினால் தான். அவர் நமக்கு கிருபை அளிக்கவில்லை என்று சொன்னால் புதிய நாளை நாம் காண்பதுவே ஒரு கேள்விக்குறிதான். இந்த நாளை நமக்கு காண்பதற்கான தயவையும் இரக்கத்தையும் ஆண்டவர் நமக்கு கொடுத்த கிருபைக்காக நாம் ஆண்டவருக்கு நன்றி உள்ள பிள்ளைகளாக நாம் அனுதினமும் இருப்போம். இந்த நாளிலே கூட ஆண்டவர் நமக்கு உணர்த்திய இறை வார்த்தை அது எசேக்கியேல் தீர்க்கதரிசி எழுதின புத்தகம் அதிகாரம் முப்பத்தி ஆறாவது அதிகாரத்திலே இருபத்தி ஆறாவது வசனம். உங்களுக்கு நவமான இருதயத்தை கொடுத்து உங்கள் உள்ளத்திலே புதிதான ஆவியை கட்டளையிட்டு கல்லான இருதயத்தை உங்கள் மாமிசத்திலிருந்து எடுத்து போட்டு சதையான இருதயத்தை உங்களுக்கு கொடுப்பேன். எல்லாரும் ஒரு ஆமென் சொல்லலாமா? ஆமென். ஆம். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, புதிய இருதயம், புதிதான ஆவி ரெண்டையும் ஆண்டவர் இன்று நம் உள்ளத்திலே தருவதற்கு அவர் தயாராக இருக்கிறார். என்னங்க, எனக்கு ஏற்கனவே நல்ல ஒரு இருதயம் தானே இருக்கு, நல்ல ஒரு ஆவி தானே என்னுடைய உள்ளத்துல காணப்படுது, எதுக்கு எனக்கு புதிய இருதயம் புதிய ஆவி என்று சொல்லி நீங்க யோசிக்கலாம். இது உலக பிரகாரமான காரியம். ஆவிக்குரிய காரியத்துல பார்க்கின்ற பொழுது என் இருதயமானது மகா திருக்குள்ளதும் கேடுள்ளதாக இருக்கிறது என்று சொல்லி வேதம் நமக்கு உணர்த்துகிறது. என் இருதயம் கெட்ட சிந்தனைகளையும் கெட்ட எண்ணங்களையும் பிறரை கெடுக்க வேண்டும் என்கிற எண்ணங்களையும் கொண்ட என்னுடைய இருதயத்தை ஆண்டவர் எனக்கு எடுத்துவிட்டு புதிதான இருதயத்தை தருகிறார் என்று சொல்லி இங்க எசேக்கியேல் தீர்க்கதரிசி அழகாக குறிப்பிடுகிறார். கல்லான இருதயம். ஆமாங்க, எனக்கு கல்லான இருதயம் இருக்குது. எதை குறிச்சு நான் என்ன செய்ய மாட்டேன், யார் என்ன சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன். என்னுடைய சுய இச்சையின்படி, என் சுய எண்ணத்தின்படி, என் சுய யோசனையின்படி தான் நான் செயல்படுவேன் அப்படிங்கிற எண்ணம் எனக்கு இருந்து அப்படி இருந்தீர்கள் என்று சொல்லி சொன்னார். என் இஷ்டப்படி தான் நான் செய்வேன், யாருக்கும் நான் மன இறங்க மாட்டேன், யாருக்கும் நான் உதவி செய்ய மாட்டேன், யாருக்கும் இரக்கம் பாராட்ட மாட்டேன் என்கிற சிந்தனை நம்மிடம் இருக்கக்கூடாது என்று சொல்லி ஆண்டவர் உணர்த்துகிறார். அப்படிப்பட்ட இருதயத்தை ஆண்டவர் இன்றைக்கு உங்களுடைய உள்ளத்திலிருந்து அகற்றி புதிய இருதயத்தை, நவமான நல்ல இருதயத்தை உங்க உள்ளத்துல அவர் வைக்க ஆசைப்படுகிறார். புதிய ஆவி. எனக்கு பயமா இருக்குதுங்க, எங்க போனாலும் எனக்கு பயம், எங்க போனாலும் எனக்கு கவலைங்க, எங்க போனாலும் எனக்கு ஒரு சோதனை வேதனை என்று சொல்லி நீங்க நினைச்சிருந்தீங்கன்னா உங்க உள்ளத்துல புதிய ஆவியை ஆண்டவர் இன்று வைக்க ஆசைப்படுகிறார். சரீரத்துல உள்ள கல்லான இருதயத்தை அவர் எடுத்துவிட்டு சதையான இருதயத்தை வைக்க விரும்புகிறார். சதையான இருதயம் என்று சொல்லி சொன்னார். அதுல உங்க இரக்கம் இரக்கம் இருக்கும், அன்பு இருக்கும், தயவு இருக்கும்.
பிறருக்கு உதவி செய்ய வேண்டும்ங்கிற எண்ணம் எல்லாமே இருக்கும். அந்த இருதயத்தை உங்க உள்ளத்துல இன்று வைக்க ஆண்டவர் ஆசைப்படுகிறார். அதற்கு நீங்க செய்ய வேண்டியது உங்களுடைய இருதயத்தை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்து, ஆண்டவர் என்னுடைய உள்ளத்துல இருக்கக்கூடிய இரக்கமில்லாத சிந்தனைகள், கோபம், அந்த வைராக்கியம் எல்லாத்தையும் எடுத்து போடுங்க ஏசப்பா என்று சொல்லி நீங்க ஒப்பு கொடுக்கின்ற பொழுது ஆண்டவர் உங்களுடைய இருதயத்தை, அந்த கல்லான இருதயத்தை எடுத்து சதையான இருதயத்தை உங்க உள்ளத்துல உங்க சரீரத்துல வைக்க அவர் ஆசைப்படுகிறார். தருவேன் என்று சொல்லி உங்களுக்கு அவர் வாக்குரைக்கிற தேவனாய் இருக்கிறார். பாருங்களேன், கல்லான இருதயத்தை உங்கள் மாமிசத்தில் இருந்து எடுத்து போட்டு சதையான இருதயத்தை உங்களுக்கு கொடுப்பேன் என்று சொல்கிறார். வாக்கு கொடுத்தவர் வாக்கு மாறாதவர். உங்களை புதிதுபடுத்த, உங்களை சுத்தப்படுத்த, உள்ளத்தை அவர் மறுபடியும் சீராக்க அவர் ஆசைப்படுகிறார். ஒப்பு கொடுப்போமா? வாங்க ஜெபிக்கலாம். நேசிக்கின்ற அன்பு தகப்பனே ஏசப்பா, இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆமாண்டவரே, எங்களுடைய புதிய இருதயத்தை நீ தந்ததுக்காக நன்றி செலுத்துகிறோம். கல்லான இருதயத்தை எடுத்து போட்டேன்னு சொன்னீங்களே, நன்றி செலுத்துகிறோம். ஆமாண்டவர், இந்த வேளையிலையும் கூட ஆண்டவரே, நானும் என்னுடைய இருதயத்தை சுத்தப்படுத்த விரும்புகிறேன், என்னுடைய உடலை சுத்தப்படுத்த விரும்புகிறேன், என்னுடைய மனதை நான் புதிதாக்க விரும்புகிறேன் என்று சொல்லி ஏக்கத்தோடு கூட நினைக்கின்ற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். யார் யாரெல்லாம் இந்த வேளையில எங்களுடைய மனது அது புதிதாக்கப்பட வேண்டும், எங்களுடைய ஆவி அது புதிதாக்கப்பட வேண்டும், கல்லான இருதயம் எங்க உள்ளத்திலிருந்து எடுத்துப்பட்டு ஆண்டவரே சதையான இருதயம் எங்களுக்கு வேண்டும் என்று சொல்லி நினைக்கிற பிள்ளைங்களுக்கு அதை அப்படியே நீங்க செய்து தரும்படியாக ஜெபிக்கிறோம். நீ செய்ய போறக்காக நன்றி செலுத்துகிறோம். முழுதுமாக எங்களை தாழ்த்துகிறோம், ஒப்புக் கொடுக்கிறோம். துதி கன மகிமை எல்லாவற்றும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேட்கிற நல்ல பிதாவே, ஆமென். God bless you.